நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் துருவன் செல்வமணி மீண்டும் அனைவருக்கும் வணக்கம் எனக்கு முன்பாக பேசிய தம்பி கார்த்திக் அவர்கள் சொன்னது போல நானும் சில வருடங்களுக்கு முன்பாக அரபு தேசங்களுக்கு பயணப்பட்டிருந்தேன் சீமானவர்கள் அனுப்பி வைத்தார்கள் சவுதி அரேபியாவிலே ஒரு பத்து நாட்களுக்கு மேலாக தங்கியிருந்தேன் கட்சி நிகழ்வாக நாம் எல்லோரும் நினைத்துக் கொண்டிருப்பது போல அது உண்மையில் ஒரு பாலைவன தேசம்தான் ஒரு வறண்ட பிரதேசம்தான் எங்கு தோண்டினாலும் தண்ணீருக்கு பதிலாக எண்ணெய் வருகிற ஒரு நிலப்பகுதிதான் ஆனால் அங்கே மன்னராட்சி நடந்த போதும் கூட செயற்கையாக அவர்கள் பல கிலோமீட்டர் நீளத்திற்கு ஆறுகளை உருவாக்கி இருக்கிறார்கள் அங்கே விவசாயம் நடக்கிறது விவசாய பொருட்கள் விளைவிக்கப்படுகிறது காய்கறிகள் விளைவிக்கப்படுகிறது நம் ஊரில் கிடைப்பது போலவே மிகுந்த வளமான காய்கறிகளும் இயற்கை பொருட்களும் அங்கே கிடைக்கிறது அது இல்லாமல் தண்ணீரை கடலில் இருந்து பிரித்தெடுத்து பயன்படுத்தக்கூடிய அந்த தேசத்தில் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இருபத்தி நான்கு மணி நேரமும் தண்ணீர் கிடைப்பதற்கான ஏற்பாடுகளை அங்கே ஆளக்கூடிய அரசர் செய்கிறார் அந்த அரசாங்கம் செய்கிறது ஆனால் மழை வளம் அதிகம் இருக்கிற இந்த நாட்டில் வறண்ட காலங்களில் மிகவும் வறட்சியாக மழை காலங்களில் வெள்ளப்பெருக்காக நீர் மேலாண்மை குறித்த எந்த ஒரு விழிப்புணர்வும் இல்லாமல் அதற்குண்டான தகுந்த திட்டங்கள் எது ஒன்றும் இல்லாமல் இந்த மக்களை அல்லல் படுத்துவதை இங்கே ஆளக்கூடிய திராவிட அரசுகள் வழக்கமாக வைத்திருக்கிறது அமெரிக்காவிலிருந்து வெளிவரக்கூடிய சொல்லி ஒரு பத்திரிகை இருக்கு அந்த பத்திரிகை சொல்கிறது வாட்டர் அதாவது இருபதாம் நூற்றாண்டில் என்ன என்பது எவ்வளவு தூரம் முக்கியமான ஒரு பொருளாக இருந்ததோ அதே போல இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் தண்ணீர் இருக்கும் என்று அந்த பத்திரிகை ஒரு கட்டுரை எழுதியிருந்தது மாமேதை கால்மார்க்ஸ் அவர்கள் இந்தியாவில் பிரிட்டிஷாரினுடைய ஆட்சியின் விளைவுகள் என்கிற ஒரு பத்தியை எழுதுகிற போது அந்த பத்தியில் மிக தெளிவாக குறிப்பிடுகிறார் இங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களின் மீதாக இந்த முதலாளிகளும் முதலாளித்துவ காலகட்டமும் ஒரு விஞ்ஞான மேலாண்மையை உட்செலுத்தும் இயற்கை வளங்களின் மீதாக உட்செலுத்தப்படுகிற அந்த விஞ்ஞான மேலாண்மை தொடர்ச்சியாக சுரண்டலுக்கு வழிவகுக்கும் மேலும் இங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை மிக தீவிரமாக தனியாருக்கும் பெருமுதலாளிகளுக்கும் தாரைவார்க்கும் என்று சொன்னார் அதுதான் இன்று நடந்து கொண்டிருக்கிறது உலக வர்த்தக கழகம் தண்ணீர் பற்றி தன்னுடைய கருத்தினை தெரிவிக்கிற போது தண்ணீரை ஒரு வியாபார பாண்டமாகத்தான் அது முதன்மைப்படுத்துகிறது இயற்கை வளங்கள் என்கிற பெயரில் நீர் ஆதாரங்கள் என்கிற பேரில் ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை வளங்களையும் ஒரு பன்னாட்டு நிறுவனம் ஒரு கம்பெனி ஏற்றுமதி செய்வதற்கோ இறக்குமதி செய்வதற்கோ அங்கே இருக்கக்கூடிய அரசுகள் எந்த விதத்திலும் தடை விதிக்க கூடாது என்பதுதான் காட் ஒப்பந்தம் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு இந்திய அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கம் நிறைவேற்றிய நீர் கொள்கையானது நீர் வரைவானது அதை மேலும் வலிமைப்படுத்துகிறது இந்தியா இந்தியாவை ஆளக்கூடிய நடுவனரசு இதுவரை வகுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த நீர் கொள்கைகள் இந்தியாவில் அமல்படுத்தப்படுகிற அமல்படுத்தப்படவிருக்கிற இந்த நீர் கொள்கைகள் முற்று முழுவதுமாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது ஏனென்றால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் எதை மிக தீவிரமாக மூர்க்கமாக உறுதி செய்கிறது என்றால் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுக்கும் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய அடிப்படை வாழ்வாதார உரிமையை கொடுப்பது இந்த நாட்டினுடைய கடமை அரசியலமைப்பு சட்டம் அதை உறுதி செய்கிறது என்று சொல்கிறது ஆனால் அடிப்படை வாழ்வாதார உரிமை என்கிற வருகிற போது தண்ணீரும் அதில் ஒன்றாக வரும் என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது அப்படி மனிதனுக்கு அடிப்படையாக வந்து சேர வேண்டிய தண்ணீர் உரிமையை தனியாருக்கு தாரை வார்ப்பது என்பது அதை அரசாங்கம் செய்வது என்பது முற்று இந்தியர்களுக்கு இந்திய குடிமக்களுக்கு எதிரானது புறம்பானது அறமற்றது மதிப்பிற்குரியவர்களே இந்த நாட்டிலே இந்த உலகத்திலே மிகப்பெரிய நோய்கள் பல உண்டு குறிப்பாக எய்ட்ஸ் மலேரியா உள்ளிட்ட நோய்கள் உண்டு பெரும்பாலும் மனிதர்கள் அதனால் பாதிக்கப்படுகிறார்கள் இறக்கிறார்கள் ஆனால் உங்களுக்கு தெரியுமா தண்ணீர் இல்லாமல் குடி தண்ணீர் நல்ல தண்ணீர் இல்லாமல் ஒவ்வொரு வருடமும் இருபத்தி ஓரு லட்சம் குழந்தைகள் உலகம் முழுவதும் செத்து போகிறார்கள் இந்த எண்ணிக்கை மலேரியாவில் செத்தவர்களை விட எய்ட்ஸில் செத்தவர்களை விட அதிகம் தண்ணீர் இல்லாமல் குழந்தைகள் செத்து போகிறார்கள் இருநூறு கோடி மக்களுக்கு உலகத்தில் இருநூறு கோடி மக்களுக்கு நல்ல தண்ணீர் உறுதி செய்யப்படவில்லை இது மாதிரியான ஒரு சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆட்சியாளர்களுக்கு தண்ணீர் மேலாண்மை குறித்த எந்த விதமான அக்கறையோ எது ஒன்றும் கிடையாது இவர்கள் ஏரியை அதை எடுத்து எப்படி ஊழல் பண்ணலாம்னு யோசிப்பானை ஒழிய அதை எப்படி பெருக்குவது என்கிற எந்த எண்ணமும் எந்த திட்டமும் மக்களிடம் எப்படி நீர் பிரச்சனையை போக்குவது நீர் மேலாண்மையை கடைபிடிப்பது என்கிற எந்த விதமான தொலைநோக்கு சித்தனையும் இந்த அரசுகளுக்கு இல்லை அத்தகைய சிந்தனையை கொண்ட அந்த சிந்தனையை பல்லாண்டு காலமாக மக்களிடத்திலே பரப்பி வருகிற நாம் தமிழர் கட்சியினை மக்கள் ஆதரிக்க வேண்டும் வருகிற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்களுக்கு வாக்கு செலுத்தி வெற்றி பெற வைக்க வேண்டும் நன்றி வணக்கம் அடுத்ததாக நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் திருச்சி சரவணன்